நான் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். உன் வீட்டிற்கு வந்த என்னிடம் நீ இன்முகத்தோடு பேசு. உன்னை நான் கவனித்து கொண்டு இருக்கிறேன். தினமும் உன் முகம் வாடிப்போகிறதே. என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் நடக்குமா நடக்காதா என்று கொஞ்சம் நம்பிக்கை குறைவோடு நீ சிந்திக்கின்றாய். அந்த எண்ணம் உனக்கு எதிராக மாறிவிடும் குழந்தையே. அதனால் நம்பிக்கையை கைவிடாதே, முயற்சியை கைவிடாதே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் சூறாவளி காற்று போல உன்னை பந்தாடுகிறது என்ற உன் கதறல் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் பிள்ளையின் இதயத்தில்தான் என் உயிர் வாழ்கிறது. அப்படி இருக்கையில் நான் எப்படி வெளியேறுவேன் சொல்? நான் உன் இதயத்தில் இருப்பதை அறியாமல் இல்லை. கவலைகள், சோகங்கள், வேண்டாத எண்ணங்கள் என்று எல்லா எதிர்மறைகளையும் நீ உள்ளே வைத்துக்கொண்டு இருக்கிறாய். உன் இதயத்தை துன்பங்களால் நீ நிறைத்து வைத்துள்ளாய்.